அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்கள் வீட்டில் பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாங்க, எல்லா தகவலும் அவங்களுக்கு தெரியுது, எதை சொன்னாலும் ஷார்ப்பாக கவனிச்சுக்கிறாங்க, ஆனால் ஸ்பீடாக இருக்கிறாங்க, ஆனால் இன்ட்ரெஸ்ட் எடுத்து எதையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எது எப்போ தோணுதோ அதையே ஸ்பீடாக செய்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு தேவை, பெற்றோர்களாகிய உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறப்ப இதை செய்யன்னு சொன்னால் இப்போல்லாம் செய்ய முடியாது, இப்போல்லாம் வர முடியாது, எனக்கு தோணலை இப்படின்னு சொல்லி விலகி விலகி போகிறாங்களா? உதாரணத்துக்கு ஸ்கூலுக்கு போனால் அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் இருந்துச்சுன்னா படிக்கிறாங்க, மற்ற நாளில் வீட்டுக்கு வந்தால் படிக்கவே மாட்டேங்கிறாங்க, புத்தகங்கள் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஹோம்ஒர்க்கு அன்கம்ப்ளீட்டாக இருக்குது. இப்படி பல சிக்கல்கள் அவங்களுக்கு இருக்குதுன்னு பெற்றோர்கள் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போது அவங்க வந்து ஒரு விளையாட்டில் ஆர்வமாக இருக்குது, தனக்கு ஒரு தேவைன்னா வந்த உடனே பேக்கை வச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சாப்பிடாமையும் கூட ஓடி போயிடுறாங்க, கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த தேவை இருக்குது, ஓடுறாங்க, செய்கிறாங்க. ஆனால் ஒரு சில நாளில் எனக்கு பசிக்குது இப்போவே வேணும்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அது சாட் ஐட்டம் தான் வேணும், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் தான் வேணும்னு கேட்குறாங்க. வீட்டில் சமைச்ச உணவுகள் சாப்பிட மறுக்கிறாங்க. இந்த செயல்பாடுகள் உங்களுடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தைகளிடத்திலோ இருக்குதான்னு பாருங்கள். அப்போது அவங்களுக்கு எல்லா தகவலும் தெரியுது, ஜென்ரல் நாலேஜில் எதை கேட்டாலும் சொல்கிறாங்க. ஃபோன் பயன்பாட்டிலையும் அப்படி தான், எதையை கேட்டாலுமே செல்ஃபோனில் இந்த ஆப்ஷன் இருக்குது, அந்த ஆப்ஷன் இருக்குது, இந்த ஆப் இருக்குது, அந்த ஆப் இருக்குது, இந்த கேம் இருக்குது, அந்த கேம் இருக்குது, இந்த தகவல் இங்கே பார்த்தா கிடைக்கும் இப்படின்னு A to Z எல்லாமே சொல்கிறாங்களா? ஆனால் அவர்களுடைய நடத்தையில் மாறுபாடுகள் உங்களுக்கு இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பட்டு இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அறிவுரையும் ஆலோசனையும் உங்களோட அனுபவத்தையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வர்றீங்களா? அப்போது அந்த குழந்தைகள் மேலும் பாதிப்படையும் என்பதுதான் உளவியல் உண்மை. அப்போ அந்த குழந்தை வந்து ஸ்பீடாக இருக்குது, எல்லா தகவலையும் தெரிஞ்சு வச்சுருக்குது, ஆனால் செயல்பாட்டில் தடை இருக்குது. உதாரணத்துக்கு ஜென்ரல் நாலேஜில் எதை கேட்டாலும் சொல்லுது, படிப்பில் ஃபஸ்ட் மார்க் எடுக்குது, தனக்கு தேவையானப்ப தேவையான செயல் நீட்டாக வைக்கணுமா, புத்தகங்கள் நீட்டாக வச்சுக்கணுமா, ரேக் க்ளீனாக வைக்கணுமா, எல்லாமே செய்யுது. ஆனால் ஒரு தேவை இருக்குதுன்னு சொல்கிறப்ப செய்ய மறுக்குது. ஆனால் இந்த குழந்தை ஸ்பீடாக இருக்குது. இன்னும் பார்க்க போனால் காலையில் குளிக்கிறதுக்கு 10 தடவை சொல்ல வேண்டியது இருக்குது, குளித்தாலும் நீட்டாக குளிச்சுட்டு வர மாட்டேங்கிறாங்க, சோப்பு தனக்கு பிடிச்ச பிராண்டு தான் வேணுங்கிறாங்க, ட்ரெஸ்ஸுலேயும் தனக்கு பிடிச்ச பிராண்டு இன்னர் முதல் கொண்டு பிடிச்ச பிராண்டு இருந்தால் தான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்களா?
ஒரு பொருளை ஒரு தடவை வாங்கிட்டா திருப்பி அதை யூஸ் பண்ணிவிட்டு இனிமேல் எனக்கு தேவையில்லை, எனக்கு புதுசாக வாங்கி கொடுங்கன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்களா? இது போன்ற அறிவு சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி என்பது வேறு, நடத்தையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது வேறு. அப்போ இந்த ரெண்டுக்கும் இவர்களுக்கு இணைய முடியாமல் இவர்களுக்கு ஏற்படக்கூடியதான் மன அழுத்தமாக மாறுகிறது. அப்போ இவர்களுடைய ஆக்டிவிட்டி என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல் செய்யறதுக்கு நீங்கள் 100 தடவை சொல்ல வேண்டியது இருக்கும். அப்போவும் அவங்க அதை செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு சரியான தூக்கம் வராது. அதை ஒரு சிலருக்கு தூக்கம் வந்து தூங்குனாங்கன்னா தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தூக்கம் வராமல் நைட்டு 12 1 மணிக்கு தான் தூங்குவாங்க. காலையில் ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறது வந்து நெக்கில் எந்திரிப்பாங்க. 10 நிமிஷத்தில் அவசர அவசரமாக குளிச்சுட்டு கிளம்பி இருக்கிறது என்னமோ அதை அள்ளி வாயில் போட்டு முழுங்கிட்டு ஓடிடுவாங்க. ஒரு சிலர் எனக்கு சாப்பிட்றதுக்கு வேண்டாம், பசி இல்லைன்ட்டு போயிடுவாங்க. தனக்கு பிடிச்ச லஞ்ச் இருந்தால் மட்டும்தான் கொண்டு போவாங்க. பாதி நாள் லஞ்ச் பாக்ஸ் இதெல்லாம் மறந்துட்டு போயிடுவாங்க. தண்ணி எடுத்துகிட்டு போக மறந்துடுவாங்க. ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிராண்டட் ஐட்டம் யூஸ் பண்ணுறாங்க, எனக்கு அந்த மாதிரி பிராண்டட் வேணும்னா டெய்லி ஒன்று வந்து ஆர்டர் பண்ணணும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டிருப்பது தான் மனதில் ஏற்படக்கூடிய பாதிப்புன்னு சொல்கிறோம். இந்த நடத்தையில் இந்த செயல்பாட்டில் அதாவது ஏற்படக்கூடிய பாதிப்புன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒரு கிரைண்டர் வந்து ஸ்லோவாக ஓடுச்சுன்னா நீங்கள் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருப்பீங்களா? அந்த செயல் மாவு அரைச்சிட்டு இருப்பீங்களா? அதை கொடுத்து சர்வீஸ் மெக்கானிக்கு, அந்த சர்வீஸ் கிரைண்டர் ரிப்பேர் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்து அது கரெக்டாக ஓடுறதுக்கான வழிகளை உருவாக்குறப்ப மாவு கரெக்டாக ஆகும். இல்லை என் கிரைண்டர் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓடுது, அப்போ ஓடுச்சுன்னா எனக்கு மாவு வந்து சீக்கிரம் அரைச்சிறதுனால நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி பண்ணுறக்கான மெக்கானிக்குக்கிட்ட கொடுத்து அதை நார்மலாக ஓடுறக்கான சரி பண்ணுறீங்க. அதே மாதிரி தான் உங்கள் வண்டி வந்து டூ வீலர் ஓட்டுறீங்க அல்லது கார் வச்சுருக்கீங்க, அது வந்து ஓட்டிகிட்டு போகிறீங்க. அப்போ அது பிரேக் பிடிக்கலங்கிறக்காக ஸ்பீடாக ஓட்டிட்டீங்க. இல்லை பிரேக் பிடிக்காட்டி பரவாயில்லன்னு ஓட்டிகிட்டே போவீங்களா? இல்லை அந்த பிரேக் சரி பண்ணுறக்கும் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறக்கும் ஒரு மெக்கானிக்குக்கிட்ட கொடுத்து ரெடி பண்ணுவீங்க, கார் மெக்கானிக்குக்கிட்ட. அதே மாதிரி தான் அது வந்து ஒரு பொருள், அதை சரி பண்ணுறோம். ஆனால் ஹியூமன் இன்டெலிஜென்சின்னு சொல்லக்கூடியது இந்த டிஜிட்டல் உலகத்தில் எல்லாமே ரோபோட்டிக்காகவும் ஒரு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுற மாதிரியும் மனிதர்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சிஸ்டமில் எப்படியோ ஒர்க் பண்ணுறப்ப ஒரு பட்டன் அமுத்துனா ஆன்சர் வருது. ஏ அமுத்துனோம்னா ஏல இருக்கிற ஆல்ஃபபெட்டிக் எல்லாம் காமிக்குது, ஏல இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாம் காமிக்குது. அதே மாதிரி மனுஷனும் அதை தட்டுனா வரணும்னு நினைக்கிறான், வரவே வராது. தோசையை திருப்புற மாதிரி செயல்பாடு கிடையாது. இது ஹியூமன் இன்டெலிஜென்சி. ஹியூமன் இன்டெலிஜென்ங்கிறது வந்து உங்களுடைய அறிவு பாதை. அறிவு பாதை தான் மனதை இயக்கும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், அறிவே மனம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த அறிவு பாதை எங்கேருந்து வருதுன்னா, நீங்கள் சிறு வயதாக இருந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் பார்த்தது, கேட்டது, படித்தது, பழகினதின் அடிப்படையில் உங்கள் அறிவு உங்களைய இயக்க வைக்கும். இந்த அறிவு பாதையில் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய குழந்தைகள் யாரை பார்த்து வளர்ந்துருக்காங்க, யார் சொன்னதை கேட்டு வளர்ந்துருக்குறாங்க, அது தானாக ஏதாவது கற்றுக்குச்சா அப்படின்னா இல்லை. ஒன்று பேரண்ட் உங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குது. அதாவது அம்மா வந்து சொல்லி கொடுத்தாதான் அப்பா யாருன்னு அந்த குழந்தைக்கு தெரியும். அப்போது அந்த ஒவ்வொரு பெற்றோர்களுமே இந்த மாதிரி தான் குழந்தைகளை வளர்த்துறோம். அப்போது அந்த குழந்தை வந்து அடுத்த கட்டம் என்ன பார்க்குதுன்னா தன்னோட பேரண்ட்டோட பேரண்ட் சர்க்கிள் அவங்களோட நடத்தைகளை பதிவேற்றிருக்குது. அடுத்தது ஸ்கூல், அங்கே ஃப்ரெண்ட்ஸு, அங்கே இருக்கிற சர்க்கிளை பதிவேற்றிருக்குது. அப்புறம் ரிலேஷன்ஸோட சர்க்கிளை பதிவேற்றிருக்குது. அதுக்கப்புறம் டிஜிட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய மொபைல், டிவி இதில் பதிவேற்றிருக்குது. அப்போ இந்த பதிவேற்றம் எல்லாமே தனக்கு எப்போ சாதகமாக இருக்குதோ அப்போ அந்த குழந்தை பதிவேற்றிக்கும் அல்லது பதிவை இறக்கிக்கும். இதுதான் அந்த குழந்தை ஸ்பீடாக இருக்கும், தன்னுடைய செயல் தடைக்கு காரணமாகவும் இருக்கும். அப்போது அந்த ஸ்பீடை நார்மல் பண்ணுறக்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சை தான் அவசியம்னு சொல்கிறோம். அப்போ இவங்க நாலேஜ் பாத்தில் வந்து எது ஸ்பீடாக இருக்குதோ, வண்டிக்கு எப்படி ஸ்பீடாக இருந்துச்சுன்னா மெக்கானிக்கு கிட்ட கொடுத்து சரி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இந்த ஹியூமன் இன்டெலிஜென்சி வந்து முறைப்படுத்துவதற்கு ஒரு வழிகாட்டுதல் பகுப்பாய்வு சிகிச்சையும் தேவை. எப்படி உடம்புக்கு ஒரு பிரச்சனைக்கு டாக்டர் இருக்காங்களோ அது மாதிரி மனசுக்கு ஒரு மென்டார் தேவை. அந்த மென்டார் அதாவது இவங்களோட அறிவு பாதை கண்டறிஞ்சு எது சரி எது தவறுன்னு இவங்கள அனலைஸ் பண்ணி மாற்றுறப்ப இவங்க இயல்பான முறைக்கு வர முடியும். தொடர்ந்து ஒரு குழந்தை 4 வயசுலேருந்து 3 வயசுலேருந்து இதே மாதிரி ஸ்பீடாக இருக்குதுன்னா அந்த குழந்தைய 5 வயது 6 வயதுக்குள்ளே முறைப்படுத்தலைன்னா இது ஃபிக்ஸ் ஆகிடும். பின்னாடி அந்த குழந்தை எல்லா தகவலையும் எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு எந்த செயல்பாடும் செய்யாமல் இருக்குங்கிறது தான் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் நடந்து கொண்டு வருது. அப்போது குழந்தைகளிடத்தில் மாணவர்களிடத்தில் இது போன்ற ஸ்பீடாக இருந்தாங்கன்னா முறைப்படுத்தணும், ஸ்லோவாக இருந்தாங்கன்னா முறைப்படுத்தணும். தனக்கு தேவையானதை மட்டுமே செய்கிறாங்க. பெற்றோர்கள் உணர்வுகளையோ வீட்டில் இருப்பவர்களின் உடன் பிறந்தவர் உணர்வுகளையோ புரிஞ்சுக்காம தனக்கு சுயநலத்தை மட்டுமே இருக்கிறாங்கன்னா அந்த மாணவர்களை முறைப்படுத்துவது மிகவும் அவசியம். இல்லைன்னா இந்த ஹியூமன் இன்டெலிஜென்சி ஒர்க் பண்ணாமல் ஒரு ஏஐ மாதிரி தான் ஒர்க் பண்ணுவாங்க. சொல்ல மட்டும்தான் தெரியும், கேட்கவே முடியாது அவங்கனால. கேட்டாலும் ரிப்ளை பண்ண தெரியாது. அப்போ செயல் தடை, இயக்கத்தடை, எல்லா தடைகளும் ஏற்பட்டுவிடும். இந்த ஹியூமன் இன்டெலிஜென்சியை மேம்படுத்துவதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வியில் ஏற்படும் பற்றாக்குறைகள் அல்லது குறைகள், பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சமூக நலத்தில் எப்படி இணைந்து செயல்பட வேண்டும், உடல் மற்றும் மனம் எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும், இயல்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை ஹியூமன் இன்டெலிஜென்சி என்கின்ற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சியை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.